பூங்குயில் பாட்டு புடிச்சிருக்கா, பூங்காத்து புடிச்சிருக்கா, இந்த நீல கலர் புடிச்சிருக்கா, இந்த சிவப்பு கலர் புடிச்சிருக்கா?
ஆமா, இவளுக்கு முதல்ல கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு.
அத்தானே நீங்களா? கிறுக்கு பிடிச்சிருக்குதா சொன்னீங்க?
ஐயையோ, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு சத்தமெல்லாம் உளறிட்டேன்.
என்ன அத்தா என்கிட்ட சொல்லதானே செஞ்சீங்க, உளறதேன்னு சொல்லுதியே.
ஐயையோ, என்னாச்சு இவளுக்கு? நாம கிறுக்குன்னு சொன்னதை கேட்டு நம்ம கண்ணத்துல பலார்னு அறைய விட்டுருப்பான்னு பார்த்தா கெக்க புக்க கெக்க புக்கான்னு சிரிச்சுக்கிட்டு நிக்கா. காணாத குறைக்கி நம்மளை பார்த்து அத்தானேன்னு வேற பாசமாலாம் கூப்பிடுதா.
என்ன அத்தா இப்படி பறக்க பறக்க முழிச்சுக்கிட்டு இருக்கிய? நீங்க என்ன பார்த்து கிறுக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக நான் உங்க கண்ணத்துல பலார் பலார்னு நாளை அறைய விட்டுருப்பேன்னு நினைச்சீங்களோ?
அது அது வந்துட்டு
போங்க அத்தா.
ஆஹா, என்ன நடக்கு இங்க? என் பொண்டாட்டி தானே இவா? ஆளும் மாறி போயிட்டா, குணமும் மாறி போயிட்டு போலுக்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்கிட்ட இவ்வளவு பாசமா அவ பேசுனதே இல்லையே.
அத்தா என்ன அத்தா இப்படி முழிக்கிய? இந்த சிவப்பு கலர் சட்டை நல்லா இருக்கா, இல்ல இந்த நீல கலர் நல்லா இருக்கா? பார்த்து சொல்லுங்களா.
அது அது வந்து கீதா,
உங்களுக்கு ரெண்டு கலருமே பிடிக்கும், எனக்கு தெரியும் அத்தா. என்ன அத்தா என்ன இப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கிய? நான் மாறிட்டேன், நல்ல குடும்ப குத்து விளக்கா மாறிட்டேன் அத்தா.
என்ன சொல்லுத கீதா?
ஆமாத்தா, நானும் நல்லவளா மாறிட்டேன், குடும்ப இஸ்திரியா மாறிட்டேன். கனட வரைக்கும் குடும்ப குத்து விளக்கா மாறிட்டேன் அத்தா. என்னுடைய பேச்சே உங்களுக்கு தெரியலையா எவ்வளவு பாசமா உங்ககிட்ட பேசுனேன்?
ஆமாடி, எவ்வளவு பாசமா பேசுதா. அதை கேட்டுதான் நான் மெய் மறந்து போய் நிக்கேன். ஆமா, இந்த பிளவுஸ் எல்லாம் ஐநூறு ரூபா சேலைக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து தச்சு வாங்கினே அந்த பிளவுஸ் தானே?
ஆமாத்தா, ஆரி பிளவுஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதை செலவு பண்ணி எனக்கு சூப்பரா தச்சு எடுத்து வாங்கி கொடுத்துருக்கிய. அதை நான் பத்திரமா வச்சிருக்கணும்ல அத்தா. அதனால தான் இவ்வளவு நாளா பீரோல் அப்படியே மடிச்சு வச்சிருந்தேன் அழகா. நம்ம மேனகா வீட்டு பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் இன்னும் ரெண்டு நாள்ல வருதுல அத்தா. அதான் நம்ம தெருல இருந்து எல்லாரும் போவாங்கல்ல, எல்லாரும் ஒரே மாதிரி சாரி எல்லாம் உடுத்திட்டு போலாம்னு நினைப்பாவோ. அதான் இந்த பிளவுஸ் நல்லா இருக்கா இல்ல இந்த பிளவுஸ் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி பட்டு சாரி கட்டிக்கிடலாம்ல, அதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன்.
என் பொண்டாட்டி பட்டு சாரியை கட்டுனாலே பளிச்சுன்னு இருப்பாள.
போங்க அத்தா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. வெக்கம் வருதா? அங்க பைப்படியில தண்ணி வருது, தண்ணி பிடிக்கிறதுக்கு ஆள் இல்ல, இவளுக்கு வெக்கம் வருதான் வெக்கம்.
ஏமா, என்னம்மா என் பொண்டாட்டி போட்டு ஏசிட்டு கிடக்கா?
இல்ல பைப்ல தண்ணி வருதுனால தண்ணி பிடிக்காண்டமா இங்க நின்னுகிட்டு வெக்கம் வருது மண்ணாங்கட்டி வருதுன்னு சொல்லிட்டு கிடக்கா.
ஏமா, கொஞ்சம் அவளை ஏசதை நிப்பாட்டி என்ன? என் பொண்டாட்டி நம்ம குடும்ப குத்து விளக்கா மாறிட்டா.
என்னல சொல்லுத?
ஆமாமா, அவ நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல மனுஷியா திருந்திட்டாமா. மேனகா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல, அதுக்குதான் அவ பிளவுஸ் எல்லாம் எடுத்து வச்சு எந்த கலர் நல்லா இருக்கு எந்த பட்டு சாரி உடுத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. நீ வந்து நின்னுக்கிட்டு சும்மா அவகிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு நிக்கியா?
பரவாயில்லையே, நாம திருந்தின உடனே நம்ம புருஷனும் திருந்திட்டாரே. நமக்காக அவங்க அம்மா கிட்ட எல்லாம் சண்டை போட்டு பேசுறாரே. ஏல சும்மா இருல, அவ ஒரு பைத்தியக்காரி, அவ பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு கிடக்கா, நீ என்னடா என்கிட்ட கோவப்பட்டு பேசிட்டு கிடக்கா?
ஏமா, அவன் நல்லவளா திருந்திட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவளை பார்த்து பைத்தியக்காரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அத்தா அத்தை எதுவும் ஏசாதீங்க. அவங்க என்னோட மாமியார் தானே, அவங்களுக்கு என்ன பத்தி என்ன வேணாலும் சொல்றதுக்கு உரிமை இருக்கு அத்தா. அவங்க என்ன பார்த்து பைத்தியக்காரின்னு சொன்னா கூட நான் கோவப்படவே மாட்டேன் தான். என்னோட மாமியார் தானே, சொன்னா சொல்லிட்டு போட்டோம்.
பாத்தியாமா, நீ அவளை பார்த்து பைத்தியக்காரின்னு சொல்லியும் அவ எப்படி உன் மேல கோவப்படாம இருக்கான்னு பாத்தியா?
இங்க பாருல, உன் பொண்டாட்டி நல்லவளா மாறிட்டேன்னு நடிப்பு நடிச்சிட்டு கிடக்கா. அந்த நடிப்பெல்லாம் என்னால நம்ப முடியாது, நீ வேணா நம்பிக்க.
பேசாம இருமா. அவளே திருந்திட்டான்னு அவ வாயால சொல்லுதா, அத நம்பதுக்கு இல்லாம சும்மா அவ மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கா. இங்க பாருமா, இப்ப சொல்லிட்டேன் கேட்டுக்க. என் பொண்டாட்டிக்கிட்ட இனிமேல் நீ கோவமா ஏதாவது பேசணும்னு வச்சுக்க, அடுத்த நிமிஷமே நான் வீட்டை விட்டு காலி பண்ணி நாங்க தனி கொடுத்தனம் போயிடுறோம் பாத்துக்க.
என்னல சொல்லுதா? தனி கொடுத்தனம் போயிருவேடா?
ஆமா, அவளே வாய் திறந்து நான் திருந்திட்டேன் அத்தான் அப்படின்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ அதை நம்பதுக்கு இல்லாம அவ மேல சும்மா சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காண்டா மாமா.
அத்தா, அத்தை எதுவும் சொல்லாதீங்க தான். நான் மரகதக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். ஏன்னா அவங்க எல்லாம் என்ன கலர் பட்டு சாரி உடுத்தாங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு பிளவுஸுக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி பட்டு சாரி எல்லாம் உடுத்துறாங்களான்னு போய் கேட்டுட்டு வரேன் தான்.
ஆ சரி கீதா, பார்த்து போயிட்டு வா. என்ன
சரிங்க அத்தா. எனக்காக கோவப்பட்டு நீங்க அத்தை கிட்ட எதுவும் பேசாதீங்க.
நீயே சொல்லிட்டேல்ல, நான் எங்க அம்மா கிட்ட கோவமா பேச மாட்டேன், நீ பத்திரமா போயிட்டு வா.
சரிங்க அத்தா. நின்னு கோரி மரணம்.
ஏம்மா என் பொண்டாட்டிய பார்த்து இப்படி சந்தேகப்பட்டுட்டே இருக்கா?
ஏல, அவளை திடீர்னு நம்ப முடியாதுல.
வேணும்னா இப்ப பாறான். அட கிறுக்கி,
அத்தா.
பாத்தியாம்மா, அவளை பார்த்து நான் கிறுக்கின்னு சொன்னேன், அவ பாட்டுக்கு எப்படி சிரிச்சுக்கிட்டே நிக்கா பாத்தியா? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா? கிறுக்கின்னு நான் சொல்லியிருந்தோம்னா இந்நேரம் என் கன்னத்துல பலார் பலார்னு அறைய விட்டுருக்க மாட்டா.
ஆமல, எனக்கும் அதுதான் சந்தேகமா இருக்கு.
சும்மா இருமா, இப்படி மாமியார் மருமக மேல சந்தேகப்படாதெல்லாம் முதல்ல நிப்பாட்டு. அதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகுமா?
அட கிறுக்கா, நான் உனக்காக பிறந்தவடா. கொழுப்பெடுத்தவா பாத்தியால?
என்னம்மா?
எப்படி உன்னை பார்த்து கிறுக்கான்னு சொல்லிட்டு போறா பாத்தியால?
எம்மா அது பாசமலைமா. நான் அட கிறுக்கினம்ல, அதான் என்ன பார்த்து கிறுக்கான்னு சொல்லிட்டு போறா. கிறுக்கியோட புருஷே கிறுக்கன் தானே.
ம், ஈர மண்ணும் தெரு புழுதியும்.
ஏம்மா சும்மா இருமா, நீ இப்ப எதுக்கு அவ மேல வீணா கோவப்பட்டு நடக்கா? இப்படி ஒவ்வொன்னா பேசி பேசிதான் வீட்டுக்குள்ள மாமியா மருமக சண்டனே வருது. அவ பாட்டுக்கு அமைதியா அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கா. ஆனா நீதாமா அவகிட்ட வீணா சண்டைக்கு போயிட்டே இருக்கா.
ஆமல, எனக்கு வேற வேலை வெட்டி இல்ல பத்தியா? அதான் அவ கூட நான் சண்டைக்கு போயிட்டே இருக்கேன். ஆள பாரு ஆள. என்னமா உன் பொண்டாட்டி திருந்திட்டேன் திருந்திட்டேன் குடும்ப குத்து விளக்கா மாறிட்டேன்னு சொல்லிட்டு போறாளே. மணி பன்னிரெண்டே கால் ஆகுது, இந்நேரம் வரைக்கும் அவ அடுப்ப கூட பத்த வைக்கல. அடுப்புல ஒலைய வச்சு அரிசியாவது போடலாம்ல. வீட்ல இருந்தா சுவாறு பொங்க சொல்லிருவேன், குழம்பு வைக்க சொல்லிருவேன்னு பயந்துகிட்டு தான் அவ பாட்டுக்கு ரெண்டு சட்டையை தூக்கிக்கிட்டு பாடு பேசுறதுக்கு போறா. அவளே சரியான வேலை கள்ளி, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி நின்னு பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏம்மா பேசாம இருமா, அவ திருந்திட்டா, அவளை திருந்த விடு.
ஆமா, அவளை பிடிச்சி கெட்டில நான் வச்சிருக்கேன். அவளை திருந்த விடாம இருக்கிறதுக்கு. அவ திருந்தினா அவ வாழ்க்கை நல்லா இருக்க போது, எனக்கு என்ன? இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் எனக்கு தான் பைத்தியம் பிடிக்கும். வயிறு வேற பசிக்கு, சீக்கிரம் ஒலைய வச்சு சுவாத்த பொங்கணும். வேலை செய்யறதுக்கு துப்பு இல்லாம வீடு வீடா போய் பாட்டு பேச போயிருக்கா. அவளுக்கு சப்போர்ட் பண்ணி இவன் பேசணும். அவ திருந்திட்டாளாம், திருந்திட்டா.
அட கிறுக்கி, நான் உனக்காக பிறந்த வண்டி. செல்லோ நாலு முடி செல்லோ.
ஐயோ ஐயோ, நினைச்சு நினைச்சு எனக்கு ஒரே சிரிப்பாதான்க்கா வருது.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் எவ்வளவு தூரம் பயந்து போய் நின்ன தெரியுமா? இவ வேற மாப்பிள்ளை கூட சண்டை போடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே, சொல்லி வாயை முடிக்கிறதுக்குள்ள இந்த மனுஷன் வீட்டுல வந்து நிக்கார. இப்ப பெரிய சண்டையாக போகுதுன்னு நானும் பயந்து போய் தான் நின்னேன் தெரியுமா? சின்ராஸ் தம்பி இப்படி எல்லாம் பேசுவாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கல சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, என் வீட்டுக்காரரு எனக்காக இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுவாருன்னு நானும் நினைச்சு கூட பார்க்கலக்கா.
எது எப்படியோ சண்டை பிரச்சனைன்னு இல்லாம இருந்துச்சே, அது வரைக்கும் சந்தோஷம் தான்.
ஆமாக்கா, இன்னைக்கு மட்டும் என் வீட்டுக்காரர் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுனாலதான் தப்பிச்சாரு. அவர் தங்கச்சிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு, இன்னைக்கு நடந்திருக்க காரியமே வேறையாக்கும்.
சரி சின்ன பொண்ணு, அதை நினைச்சு நினைச்சே மனசுக்குள்ள ஒரே சிரிப்பாதான் வருது.
என்னன்னு பேசினாருன்னு பாத்தீங்களாக்கா, அவ என் தங்கச்சியும் இல்ல, அவ வீட்டு பால் காய்ச்சிக்கு நான் வரமாட்டேன், என் பொண்டாட்டியும் வரமாட்டேன், என்னமெல்லாம் பேசி போட்டாரு.
ஆமா சின்ன பொண்ணு, உன் புருஷனே இப்பதானே அவ தங்கச்சியை பத்தி ஒழுங்கா புரிஞ்சிருக்காரு.
கெட்டதுலயே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குக்கா, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம் தான். ஏக்கா, அவர் சொல்றதை பார்த்தா அப்ப பால் காய்ச்சி வீட்டுக்கு என்னையும் விட மாட்டாரு போலுக்க.
ஆமா சின்ன பொண்ணு, அப்ப நீயும் உங்க மாமியாரும் உன் சம்மந்தியாரி பால் காய்ச்சி வீட்டுக்கு வரமாட்டேளா? என்னது, யாரும் பால் காய்ச்சி வீட்டுக்கு வரலையா? திடுதிப்புடி இப்படி முடிவெல்லாம் எடுக்காதீக்கா.
என்ன நாலு முடி இந்த பக்கம்?
சின்ன பொண்ணு, மரகதக்கா எடுத்திருக்க முடிவை தயவு செஞ்சு மாத்த சொல்லு சின்ன பொண்ணு.
என்னது மரகதக்கா எடுத்துக்க முடிவே மாத்தணுமா?
ஆமா சின்ன பொண்ணு, தயவு செஞ்சு மாத்த சொல்லு சின்ன பொண்ணு. என்ன கீதா, என்னத்த பேசிட்டு கிடக்கா? ஏக்கா, என்னக்கா இப்படி திடீர்னு எல்லாரும் பால் காய்ச்சி வீட்டுக்கு வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே? அதுவா, அது நாங்கெல்லாம் வருவோம். சின்ன பொண்ணு, அவ மாப்பிள்ளை, அவ மாமியாரு, அவ மூணு பேரும் தான் வரமாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, வேற ஒண்ணு இல்ல. அப்படியா, இவங்க மூணு பேரும் வரலையா? அப்ப நீங்க எல்லாரும் வருவீங்களக்கா? ஆமா கீதா, வீடு தேடி வந்து தேங்காய் பழம் எல்லாம் வச்சு பத்திரிகை எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கா, போகாம இருக்க முடியுமா? அதான் நான் பார்த்தேன், மரகதக்கா சொன்ன எல்லாம் சரியா இருக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும் நாலு முடி, இது என்ன கையில சட்டையெல்லாம் புறக்கிட்டு வந்திருக்கிய?
என்ன சின்ன பொண்ணு, என்னமோ குப்பையில கிடந்து இதெல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. பீரோல எவ்வளவு அழகா மடிச்சு வச்சிருந்தேன் தெரியுமா? மடிப்பு கலையாம எடுத்துட்டு வந்திருக்கோம்ல.
ஆமா கீதாக்கா, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீங்க சிரிச்சுக்கிட்டேவா பதில் சொன்னீங்க?
ஆமா, சிரிச்சுக்கிட்டே தான் பதில் சொன்னேன்.
அதுக்குல்ல குப்பையில கிடந்து பொறக்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டதுக்கு நீங்க கோவப்பட்டு பதில் சொல்லுவேன்னு பார்த்தா அளவோல சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுதியல.
ஆமா, நானும் அதை தான் யோசிச்சேன். ஏக்கா என்னக்கா, நீங்க தான் நம்ம தெருவிலேயே அறிவாளியாச்சே, ஒருத்தங்க முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவியல. கீதா, அது மத்த எல்லாரையும் கண்டுபிடிச்சிடலாம், உன்னை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் பத்தியா? போங்கக்கா, நீங்க வேற கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிய. நான் இப்படி சிரிச்ச முகத்தோட பேசுனோம்னா அதுக்கு காரணம் ஏக்கா, நான் திருந்திட்டேன்க்கா.
என்னது திருந்திட்டியா? ஆமாக்கா, இன்னையில இருந்து நானும் நல்லவளா திருந்திட்டேன்க்கா. குடும்ப குத்து விளக்கா மாறிட்டேன்.
ஆஹா,
சின்ன பொண்ணு, நான் இப்படி சொல்லதை கேட்டு நீங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிக்கணும். அதை விட்டுட்டு வாயை பொளந்துக்கிட்டு அப்படியே சாக்காயி உட்கார்ந்திருக்கிய. நீ சொன்னதை கேட்டு நாங்க சாக்கடிச்ச மாதிரி தான் உட்கார்ந்திருக்கோம். எக்கா, எனக்கும் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்லக்கா.
அதுவும் சரிதான், திருந்ததுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல.
ஆ, இப்பதான் சின்ன பொண்ணு நீ கரெக்டா சொல்லிருக்கா.
கரெக்டா சொல்லதெல்லாம் இருக்கட்டும்க்கா, என் காலு மேல உங்க காலை வச்சு உட்கார்ந்துருக்கிய.
சாரி சின்ன பொண்ணு.
ஏ அப்பா, நாலு முடி வாயால சாரிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டாலே எவ்வளவு இனிமையா இருக்கு.
சின்ன பொண்ணு, ஏக்கா, நீங்க பால் காய்ச்சி வீட்டுக்கு என்ன கலர்லக்கா பட்டு சாரி உடுத்துவிய? என்னமோ பீரோல ஐம்பது நூறுன்னு பட்டு சேலையை அடுக்கி வச்ச மாதிரியும் அதுல இருந்து என்ன கலரா செலக்ட் பண்ணிக்கா நீங்க உடுத்திட்டு வருவீங்கன்னு கேட்ட மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. ரெண்டு மூணு பட்டு சேலையா மடிச்சு வச்சிருக்கேன், எதையாவது ஒண்ணு எடுத்து உடுத்த வேண்டியதான். ஏக்கா, அதுக்கு இல்லக்கா, நீங்க என்ன கலர் உடுத்துவீங்கன்னு சொன்னா நானும் அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங் பிளவுஸ் எல்லாம் உடுத்தி பட்டு சாரி உடுத்திட்டு வருவோம்லக்கா. நம்ம தெருவுல இருந்து ஒரு அஞ்சாறு பேர் போவோம். நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி பட்டு சாரி உடுத்திட்டு போனா பாக்கிறதுக்கு நல்லா அழகா இருக்கும்லக்கா. ஏ கீதா, நல்ல ஐடியாலாம் சொல்லுவியே. ஆமாக்கா, எப்பவுமே நம்ம தெருவுல இருந்து ஒரு விசேஷ வீடுனா எல்லாரும் ஒண்ணு போலதான் போவோம். நாம எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம்னு மத்த எல்லாரும் பாக்காண்டமா? அதுக்குதான் சொல்லுவேன், எல்லாரும் ஒரே கலர்ல பட்டு சாரி உடுத்திட்டு போனா எவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுக்கு தான்க்கா இந்த பிளவுஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன். நீங்க என்ன கலர் பட்டு சாரி உடுத்துவீங்கன்னு சொன்னீங்கன்னா நானும் அதுக்கு தகுந்த மாதிரி பிளவுஸ் செலக்ட் பண்ணலாம் பாத்தியா?
நாலு முடி திருந்தினதுதான் திருந்தினிய, நல்ல ஐடியாவெல்லாம் வருத.
ஆமா சின்ன பொண்ணு, ஒரு விசேஷம்னா நம்ம எல்லாரும் நல்லா அளவோல போகணும்ல. கீதா, நீ என்ன கலர் பட்டு சாரி கட்டுவேன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நானும் எங்க வீட்டுல பட்டு சாரி இருந்தா உடுத்திட்டு வரேன். ஏக்கா, பெரியவங்க நீங்க தாங்க, நீங்க தாங்க சொல்லணும்.
ஏ அப்பா, நாலு முடி இவ்வளவு தூரம் நீங்க திருந்துட்டியலா? என்னால நம்பவே முடியல, கண்ணீரால வருது.
சின்ன பொண்ணு, இந்த நக்கல் மட்டும் உன்னை விட்டு போகவே செய்யாத. சரி சின்ன பொண்ணு, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, உன் சம்மந்தியாரி வீட்டு பால் காய்ச்சிக்கு நீ வர மாட்டாங்க, உன் மாப்பிள்ளை வர மாட்டாரா, உன் மாமியார் வர மாட்டாரா, என்ன கதை?
ஏக்கா, நீங்களும் தானே என்கிட்ட சொன்னீங்க மேனகாவும் நானும் எவ்வளவு ஒத்துமையா பாசமா இருந்தோம், ஆனா பால் காய்ச்ச போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. எங்க மாமியார் கிட்ட தான் தெருவுல வச்சு பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிருக்கா, நான் போவேனா அங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தியே. இப்ப என்னடானா மரகதக்கா கிட்ட என்ன பட்டு சாரி உடுத்துவிய, அதுக்கு மேட்சா நானும் உடுத்திட்டு வரேன்னு சொல்லதுக்காக வந்திருக்கிய.
சின்ன பொண்ணு, அதான் நான் சொன்னோம்ல நான் திருந்திட்டேன்னு. எங்க மாமியார் கிட்ட பத்திரிகை கொடுத்துட்டு போயிருக்கா. அதுக்குன்னு எங்க மாமியார் எந்த விசேஷத்துக்கும் போக மாட்டாவோ, அதுக்குன்னு வீட்டுல இருந்து யாரும் போகாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல. எங்க குடும்பத்து சார்பா நான் தானே வரணும். கீதா, இப்ப நீ பேசுறதுதான் ஒரு குடும்ப தலைவியா நல்ல பொறுப்பா பேசுத. ஆமாக்கா, அதான் நான் திருந்திட்டோம்ல, குடும்ப தலைவியா பொறுப்பா நடந்துக்கிடணும்லக்கா. அப்புறம் நான் தாம்பூல தட்டெல்லாம் வச்சு பத்திரிக்கை கொடுத்தனே, என் வீட்டு பால் காய்ச்சிக்கு ஒரு மனுஷாலும் வரல, அப்புறம் நூறு ரூபா துட்ட கூட மொய் எழுதல அப்படின்னு எங்களை பத்தி தானக்கா குத்தம் குறையா சொல்லுவா. அந்த பேச்செல்லாம் எங்களுக்கு தேவையாக்கா? அதுவும் சரிதான். சரி சின்ன பொண்ணு, அதெல்லாம் இருக்கட்டும். உங்க வீட்டு பால் காய்ச்சி மாதிரி நீ ஏன் வரமாட்ட?
அது அது வந்து கீதாக்கா, இதுதான் நடந்தது பாத்துருங்க. இதுக்கப்புறம் நான் என்ன முடிவு பண்ண முடியும்?
அட நீ வேற, இத வேற ஒரு விஷயமாவா எடுத்துக்கிட்டுதே.
என்ன சொல்லுதே நாலு முடி? அவ பண்ண வேலைக்கு நாங்க கோவப்படாம இருக்க முடியுமா?
இங்க பாரு chinna ponnu, கோவம் தான் நம்ம குணத்தையே மறைக்கும் பாத்துக்க.
ஐயோ கீதாக்கா, உங்க வாயிலிருந்து பொண்ணான வார்த்தைகள் எல்லாம் வருதே.
chinna ponnu, நான் சொல்றது சரியா தப்பா? நீயே சொல்ல. ஏக்கா நீங்களே சொல்லுங்களாக்கா. ஆமா கீதா, நீ சொல்லதெல்லாம் சரிதான். கோவம் தான் ஒருத்தங்களோட நல்ல குணத்தையே மறைக்கும். பாத்தியா chinna ponnu, உனக்கு சந்தேகம் தீர்ந்துச்சா? நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். மரகதக்காவே சொல்லுதா பாரு.
சரி கீதாக்கா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். அதுக்கு இப்ப என்ன என்ன செய்யணும்?
இங்க பாரு, கெட்டதுலயே ஒரு நல்லதுதான் நடந்திருக்கு. என்ன கீதா சொல்லுதா? அட ஆமாக்கா, மேனகா முன்னாடி எல்லாம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கே தெரியும். ஆமா, வாரத்துக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இங்க அம்மா வீட்டுல வந்து கிடப்பா. அம்மா வீட்டுல வந்து இருப்பா. அப்புறம் இங்க இருந்து மாமியார் வீட்டுக்கு போகும்போது பைய பேக்கு அண்டா குண்டானு எல்லாத்தையும் சுருட்டிட்டு போவாளா இல்லையா?
ஆமா, சுருட்டிட்டு போவாளவா? வண்டியை புடிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போவா.
ஆ, அதத்தான் சொல்லுதேன் chinna ponnu. அவ வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதெல்லாம் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு நீங்க கோவத்துல இருக்கிய. ஆனா ஒண்ணு நினைச்சு பாரு, என்ன நான் வீடு கட்ட போறேன், எம்மா நான் வீடு கட்ட போறேன், மைனியோ நாங்க வீடு கட்ட போறோம் அப்படின்னு அவ உங்ககிட்ட வந்து முதல்ல சொல்ல வந்திருந்தான்னு வச்சுக்க, அவ என்ன பண்ணிருப்பா தெரியுமா?
என்ன பண்ணிருப்பா?
என்ன நான் வீடு கட்ட போறேன், ரெண்டு அடுக்கு வீடு கட்ட போறேன், மூணு அடுக்கு வீடு கட்ட போறேன், எனக்கு பணம் வேணும்னே ரூபா தானே அப்படின்னு கேட்டிருப்பா. அப்புறம் உங்க மாமியார் கிட்ட, எம்மா நான் வீடு கட்ட போறேம்மா, உன் செல்ல மாவா நான் வீடு கட்ட போறேன், எனக்கு இந்த சொத்துல கொஞ்சம் பாகத்தை பிரிச்சு கொடுமா, நீ கையில வச்சிருக்க பணத்தை எல்லாம் எனக்கு தாமா அப்படின்னு கேட்டிருப்பாளா இல்லையா?
ஆமா, சும்மையே வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அள்ளி புறக்கிட்டு போகப்பட்டவா. வீடு கட்ட போறேன்னு எங்ககிட்ட வந்து சொல்ல வந்திருந்தான்னா வீட்டுல இருக்கப்பட்ட அண்டா குண்டா எல்லாத்தையும் வித்து எடுத்துட்டு போயிருப்பாள.
ஆ, இப்ப புரிஞ்சுக்கிட்டே chinna ponnu? இப்ப அவ சொல்லலேன்னு நீ என்னத்துக்கு கவலைப்படுத? சொல்ல போனா அவ சொல்லாம இருந்தது உனக்கு நல்லது.
எக்கா பாத்தீங்களாக்கா, நம்ம இவ்வளவு நேரமா இத பத்தி யோசிக்கவே இல்ல.
ஆமா chinna ponnu, நம்ம இத பத்தி யோசிக்கவே இல்ல பத்தியா? கீதா தான் வந்து கரெக்டா சொல்லியிருக்கா. இப்பயாவது என்ன நம்புதே chinna ponnu, நான் திருந்திட்டேன்னு.
கீதாக்கா, இப்ப என்ன உங்களை நான் நூறு சதவீதம் நம்புது. நீங்க திருந்துட்டிய, குடும்ப குத்து விளக்கா மாறிட்டிய.
இங்க பாரு, இதே சாக்குல இன்னொன்னு சொல்லுது, அதையும் கேட்டுக்க.
என்னக்கா நீங்க என்ன சொன்னாலும் இன்னும் கேக்கு.
இங்க பாரு, உன் மாப்பிள்ளை சொன்னாருன்னு சொல்லிக்கிட்டு நீங்க பால் காய்ச்சி வீட்டுக்கெல்லாம் வராம இருக்காத. ஒரு அண்ணே மைனியா இருந்தா நீங்க என்னென்ன சீரெல்லாம் செய்வீங்களோ அதையெல்லாம் செய்யி.
என்னக்கா இப்படி சொல்லுதிய?
ஆமா chinna ponnu, இப்ப இவ பண்ண காரியத்தினால உங்க மாமியாருக்கு உன் மேல உள்ள அன்பு அக்கறை பாசம் எல்லாம் ஒருபடி கூடி இருக்கும்ல.
ஆமா.
அது இன்னமும் கூடணுமா வேண்டாமா? என்ன கீதா சொல்லுதா? ஆமாக்கா, மேனகாவுக்கு இவ என்னென்ன சீர்சனத்தை எல்லாம் செய்யணுமோ அந்த முறையெல்லாம் செய்யட்டும்க்கா. அதுக்கப்புறம் உன் மவனுக்கு பிறந்த நாள் வரும்ல, அப்ப நீ உன் மவன் பிறந்த நாளுக்கு அவளை நீ கூப்பிட்டேன்னு வச்சுக்க, அவ வருவா, எங்க அம்மா வீடு தானே அப்படின்னு வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு நூறு ரூபாய் இல்லைன்னா நூத்தம்பது ரூபாய் மொய் எழுதிக்கிட்டு அவ பாட்டுக்கு தின்னுட்டு போயிருவா. அவ சீர் சனத்தையெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டா. அப்ப உங்க மாமியார் என்ன நினைப்பாவோ, நம்ம மவ வீடு கட்ட போறேன்னு ஒரு வார்த்தை கூட என் மருமகிட்டையும் என் மவன்கிட்டையும் என்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட அவ சொல்லல. ஆனாலும் என் மருமவ செய்ய வேண்டிய சீர்சனத்தை எல்லாம் போய் செஞ்சுட்டு வந்தா. ஆனா இவ புள்ள பிறந்த நாளுக்கு வந்து ஒரு நூறு ரூபா துட்டை கொடுத்துட்டு போயிட்டாளே, இவெல்லாம் ஒரு மனுஷியா அப்படி இப்படின்னு ஏசதனை செய்வாவோ?
ஆமா, எங்க அத்தா அப்படிதான் செய்வாவோ.
அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியாருக்கு உன் சம்மந்திகாரி மேல கோபம் வரும், உன் மேல பாசம் அன்பு அக்கறை எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கூடும்ல.
கீதாக்கா என்ன ஒரு ஐடியா எனக்கு சொல்லி தந்திருக்கிய.
ஆமா சின்ன பொண்ணு, அதான் நான் சொன்னோம்ல நான் நல்லவளா மாறிட்டேன்னு, அதான் உனக்கு நல்ல நல்ல ஐடியாவா கொடுக்கேன்.
கீதாக்கா என்ன அழகான ஒரு ஐடியா கொடுத்திருக்காவோ. அதனால நம்ம எல்லாரும் சூப்பரா ஒரே மாதிரி ஒரே கலர்ல பட்டு சாரி உடுத்திட்டு போறோம். என்னக்கா?
அதுக்கு என்ன சரி சின்ன பொண்ணு. ஏக்கா நீங்க எல்லாருமா சேர்ந்து என்ன கலர் பட்டுன்னு மட்டும் சொல்லுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி பிளவுஸ் மேட்ச் பண்ணிக்கிடுவேன்.
கமலாக்கா நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கிய, வாங்க உட்காருங்க.
என்ன கமலாக்கா முகத்துல ஒரு சந்தோஷமே இல்ல? மாமன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான், நிறைய சாக்லேட் பண்டம் எல்லாம் கொண்டு வந்திருப்பான், ஒத்தையில தின்னுட்டு நல்லா சந்தோஷமா இருந்திருப்பியல. நீ வேற கீதா சும்மா சங்கடத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காத பத்துக்க. என்ன கமலா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? என்னக்கா செய்ய, மனசுல கொஞ்சம் கூட நிம்மதியே இல்ல. ஏன் கமலாக்கா நீங்க இப்படி சோகமா இருந்து நாங்க பார்த்ததே இல்லையே. ஏ கமலா இவ்வளவு தூரம் கேட்கம்ல, என்னன்னு சொல்ல. என்னதுக்கா சொல்ல, எல்லாம் என் மவன் தான். ஏன் சுபாஷுக்கு என்னாச்சு?
சுபாஷ் தம்பி வெளிநாட்டுல இருந்து சாக்லேட்டு பண்டம் எல்லாம் ரெண்டு மூணு சூட்கேஸ்ல எல்லாம் கொண்டு வந்தான். எல்லாருக்கும் கொடுத்து விட்டோமே, நமக்கு ஒண்ணுமே இல்லைன்னு கவலைப்பட்டுட்டே இருக்கேலக்கா.
நீ வேற சின்ன பொண்ணு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஏக்க கிண்டல் பண்ணலக்கா, உண்மையை தான் சொல்லுதேன். எல்லாத்துக்கும் சாக்லேட் எல்லாம் கொடுத்து விட்டோம், நம்ம கொஞ்ச நாள் வச்சு திங்கலாம்னு நினைச்சோமே, இப்ப ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கேளோன்னு கேட்டேன்.
பேசாம இரு சின்ன பொண்ணு. சாக்லேட் என்ன சாக்லேட், நம்ம கடையில கூட வாங்கி தின்னுக்கிடலாமா? ஏக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, நான் பண்ணினது ஏதாவது தப்பான்னு. அட என்னன்னு சொல்லு கமலா. நம்ம தரகர் அண்ணாச்சி இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தாருக்கா. என் மவன் ஜாதகத்தை அவர்ட்ட கொடுத்து ஒரு நல்ல பொண்ணு ஜாதகமா இருந்தா பார்த்து சொல்லுங்க அண்ணாச்சி. அவன் இன்னும் மூணு மாசத்துல வெளிநாட்டுக்கு திரும்பி போயிருவான், அதுக்குள்ள ஒரு நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன் பாத்துடுங்க. ஒரு தாயா இருந்து உங்க கடமையை தானக்கா செஞ்சிருக்கிய? ஆமா கீதா, என் கடமையை தான் நான் நல்லபடியா செஞ்சு முடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. ஆனா அந்த பையன், ஏன் சுபாஷுக்கு என்னாச்சு? என் கல்யாணத்தை பத்தி இனி ஒரு நேரம் பேசுனீங்கன்னா நான் இப்பவே பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு வெளிநாட்டுக்கு போயிருவேன். எனக்கு இப்ப கல்யாணம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், இத பத்தி நீங்க யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஏசி விட்டா பாத்துக்க. நான் கொடுத்த ஜாதகத்தை தரகர் அண்ணாச்சி கையில இருந்து வாங்கி தூக்கி எறிஞ்சு விட்டா பாத்துக்க. அந்த அண்ணாச்சி இனிமேல் கல்யாண விஷயமா அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு ஏசி விட்டா பாத்துக்க. ஏ கமலா, நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னோம்ல, அன்னைக்கு ஊர்ல இருந்து வந்த அன்னைக்கே அவன்கிட்ட கல்யாண பேச எடுத்த. அவன் அன்னைக்கும் கோவப்பட்டு தானே பேசினான். கொஞ்சம் பொறுமையா இரு, இன்னும் ஒரு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறமா கல்யாண பேச எடுன்னு சொன்னதுக்கு நீ என்னடான்னா இன்னைக்கே தரகர் அண்ணாச்சியை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்க. அப்ப அவனுக்கு கோவம் வராம என்ன செய்யும்? ஏக்கா நான் என்னக்கா செய்ய, வெளிநாட்டுல இனி வேலை பார்க்காண்டா, இனி இங்க மெட்ராஸ்லயே இங்க உள்ளூர்லயே வந்து வேலை பாருன்னு அவன் கேட்கானா. இப்பமே ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் வந்திருக்கான். இனி மூணு மாசம் லீவு முடிஞ்சு ஊருக்கு போனோம்னா அவன் எப்ப வருவான்னு யாருக்குக்கா தெரியும்? இனி அவன் ஒரு வருஷம் கழிச்சு வருவானோ ரெண்டு வருஷம் கழிச்சு வருவானோ யாருக்குக்கா தெரியும்? எங்களுக்கு இருக்கதோ ஒத்தைக்கு ஒரு மவன், அவனுக்கும் காலாகாலத்துல கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு எங்களுக்கும் ஆசையா இருக்காதக்கா? நாங்களும் போய் சேரதுக்கு முன்னாடி பேரன் பேத்தி எல்லாம் பார்க்கணும்னு எங்களுக்கும் நினைப்பு இருக்காதாக்கா?
என்னங்க நீங்க இப்ப இருக்கிறத பத்தி பேசுறதுக்கு இல்லாம போறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிய?
என்ன செய்ய சின்ன பொண்ணு, ஒத்தைக்கு ஒரு மவனை வச்சுக்கிட்டு நாங்க மனசு சங்கடப்பட்டுட்டு இருக்கோம்ல. அதுவும் சரிதானே சின்ன பொண்ணு. கவலை எல்லாத்தையும் மனசுலயே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் மைண்டுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும், அப்புறம் ப்ரெஷர் ஆகும், அப்புறம் ஏடா கூடமா ஏதாவது பிரச்சனையாகி ரெண்டு பேரும் பொட்டுன்னு போயிட்டா உடனே நான் தான் ஒரு பேச்சுக்கு சொன்னோம்னா என்ன இப்பவுமே மேல வந்து அனுப்பிடுவா போலுக்க. ஏக்கா கோவப்படாதேக்கா, அப்புறம் லப்பு டப்புன்னு அடிக்கப்பட்ட இதையும் டிப்பு டாப்பு டொப்புன்னு போயிட போகுது.
நாலு முடி திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு சொன்னாலும் அந்த பழைய எண்ணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரதான் செய்யுது.
இது சுபாஷ் தானே? ஆமா அவனே தான். ஏக்கா உங்க மகன் உங்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு பொண்ணை லவ் கிவ்னு பண்ணி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்கானா என்னவோ, அதனால தான் நீங்க கல்யாண பேச்சை எடுத்தாலே கோவப்படுதான்னு நினைக்க மாட்டேங்க. வாய மூடிடி, கேட்டா என்ன முடிச்சவள. பாருங்கக்கா இந்த நாலு முடி எப்படி சொல்லுதானே. ஏ கீதா, இவ்வளவு நேரமா நான் என்னமோ திருந்திட்டேன், ரொம்ப நல்லவளா மாறிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தா இப்ப என்னடா நீ பழைய புராணத்தை ஆரம்பிக்கிய?
கீதாக்கா, நாலு பேர்கிட்ட நாலு அடியை வாங்காம கிளம்ப மாட்டேலோ?
ஏக்கா நான் ஒண்ணும் போய் சொல்லல, வேணும்னா அங்க ரோட்டை பாருங்க. நாங்க என்னத்துக்கு ரோட்டை பார்க்கணும்? ரோட்டை பாருங்க, அப்பதான் நான் சொன்னது உண்மையா இல்லனா பொய்யான்னு உங்களுக்கு தெரியும். என்னத்துக்கு இவர் ரோட்டை பார்க்க சொல்லுதா? பாருங்கக்கா, நல்லா பாருங்க, உங்க மவன் வண்டியில ஒரு பிள்ளைய வச்சு கூட்டிட்டு போறான். புள்ள அளவோல வெளிநாட்டுக்கார பிள்ளை மாதிரி இருக்க. பாருங்கக்கா, நல்லா பாருங்க, உங்க மவன் எவ்வளவு சிரிச்ச முகமா வண்டியில போறான்னு பாருங்க. பாருங்கக்கா, நான் சொன்ன மாதிரி பொண்ணு வெளிநாட்டுக்கார பிள்ளை மாதிரி இருக்கா. அளவோல பொம்மை கணக்கா சூப்பரா இருக்கா பொண்ணு. இப்பதாங்க தெரியுது உங்க மவன் ஒன்றரை வருஷம் கழிச்சு எதுக்கு ஊருக்கு வந்தாம்னு. அட பியாதி இருப்பா, மானத்தை வாங்கி போட்டானே, யாரு இந்த பிள்ளைன்னு தெரியலையே. இதுக்குதான் கல்யாண பேச்சை எடுத்த உடனே கோவப்பட்டானோ? ஆமாக்கா, எவ்வளவு அளவோல இருக்கு பிள்ளை, அத விட்டுவிட்டு. ஏக்கா பாத்தேலாக்கா என் மவன் பண்ணின காரியத்தை. ஏ கமலா, நம்ம சுபாஷ பத்தி நமக்கு நல்லா தெரியும், சும்மா நீ இதுக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத. ஏக்கா எப்படி சங்கடப்படாம இருக்க? பாத்தேலாக்கா அவன் வண்டியில ஏதோ ஒரு பிள்ளைய வச்சு கூட்டிட்டு போறா.
ஏக்கா, வண்டியில ஒரு பிள்ளைய வச்சு கூட்டிட்டு போறோம்னா அந்தால கல்யாணம் பண்ணிட்டான்னு அர்த்தமா? நீங்க வேற.
ஆமா கமலா, நீ சும்மா இப்படி வருத்தப்படாத. நம்ம சுபாஷ பத்தி நமக்கு தெரியாதா? கண்ணால் காண்பதும் பொய், காதால கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் கரெக்ட். நல்லவளா தெரிஞ்சுட்டா இந்த மாதிரி எல்லாம் டயலாக் விடணும்ல. நல்ல வேளை மரகதக்கா கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். இனி அடுத்தது எங்கேயாவது பேசும்போது இந்த டயலாக் எல்லாம் ஞாபகம் வச்சு கரெக்டா பேசிடணுமா? ஏன்னா நான் தான் நல்லவளா தெரிஞ்சுட்டேனே. படுபாவி பைய போறானே, வண்டியில ஏதோ ஒரு பிள்ளைய ஏத்திட்டு போறானே.